Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி பூண்டு சட்னி recipe தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி செய்கிறதுக்கு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பத்து வரமிளகாய், அஞ்சு காஷ்மீரி மிளகாய் சேர்க்குறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். காஷ்மீரி ரெட் சில்லி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, பரவாயில்ல. இது வந்து கலருக்காக மட்டும்தான். இப்போ இது நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்து இதையும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட மூணு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக குழஞ்சி வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த தோசைக்கு நல்லா காரசாரமான chutney recipe வந்து நல்லாயிருக்கும். இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க, தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணி சேர்க்காம அரைச்சோம்னா சட்னி வந்து கெடாமல் ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும். இப்போ நம்ம நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு, இருக்கட்டும். இப்போ கடாயில் அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலையை சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சட்னி வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து தண்ணி சேர்க்காம செய்யும்போது ஒரு வாரம் வரைக்கும் வெளியவே வச்சுருக்கலாங்க, கெட்டு போகாது. நல்லெண்ணெயில் செய்யும்போது காரம் வந்து அதிகமாக இருக்காதுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. நம்ம சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, ஊத்தாப்பம், அடை தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.